இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரையில நாயகன் நாயகியா நடிப்பவங்களை தாண்டி துணை கதாபாத்திரங்கள் அம்மா, அக்கா, தங்கைன்னு நடிப்பவங்க கூட இப்போ மக்கள் கிட்ட பிரபலமாகிடுறாங்க. அப்படி பல தொலைக்காட்சி சீரியல்கள்ல நடிச்சு பிரபலமானவங்க நடிகை ரிஹானா. அண்மையில ஒரு பேட்டியில 16 வயசுல கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சு 16 வயசுலயே நிச்சயம் நடந்திருந்தது. 18 வயசுல கல்யாணம் செஞ்சு 19 வயசுல குழந்தை பிறந்தது. 24 வயசுக்குள்ள 2 குழந்தைகளுக்கு அம்மா ஆகிட்டேன். என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்ல மனிதர். எந்த பெண்கள் கிட்டையும் பேச மாட்டாரு. என் தங்கச்சி வந்தாலும் பேச மாட்டாரு. என் வீட்டுக்கு தோழிகள் வந்தா ரூமுக்குள்ள போயிட்டு அவங்க போன அப்புறம் தான் வெளியில வருவாரு. அப்படி நல்ல குணம் கொண்டவரு ஏன் திடீர்னு அப்படி மாறினாரு அப்படின்னு தெரியல. அவருக்கு யாரு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. நான் சினிமாவுல சின்ன சின்ன ரோல்ல நடிச்சப்போ மாமியார் வீட்டுல இருந்து சப்போர்ட் வந்திருந்தது. அதுவே தாலி போட்டு பொட்டு வச்சுக்கிட்டு ஜோடியா நடிச்சப்போ என் கணவர் நடிக்க எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இதையெல்லாம் தேவையில்லை, பாக்குறவங்க கேவலமா பேசுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த விஷயத்துல எனக்கும் கணவருக்கும் பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்னோட படிப்புக்கு ஒரு இடத்துல வேலை செஞ்சா 15,000 கொடுப்பாங்க. இப்போ நடிக்கிறதுனால எனக்கு 2 மடங்கு சம்பளம் கிடைக்குது. ஆடம்பரமா வாழணும், அது வாங்கணும், இதை வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் சினிமாவுல நடிக்க வரல. என் குழந்தைகளை கஷ்டப்படாம வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நடிக்க வந்தேன். ஆனா என் கணவர் அதை புரிஞ்சுக்காம என்னை கஷ்டப்படுத்துற வகையில பேசினாரு. 4 பேர் கூட போய் சம்பாதி அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தைக்கு அப்புறம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என் குழந்தை அம்மாவோட வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு அந்த பேட்டியில தெரிவிச்சிருக்காங்க நடிகை ரிஹானா. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.